ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சீம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கு வெக்கேஷன் போயிருந்தேன் இல்லைங்களா, சித்தி வீட்டில் மாடு கரெக்டாக கண்ணு போட்டிருந்ததுங்க போன டைம்லேயே. இதுதான் அந்த கண்ணுக்குட்டி. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சித்தி வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் வந்து ஒரு செம்படம் ஃபுல்லாக கொடுத்து விட்டுருந்தாங்க. மாடு கண்ணு போட்டதுக்கு அப்புறங்க பீசுகிற பால் வந்து பார்த்திங்கன்னா மொதல் சீம்பால்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃபஸ்ட் டைம் பீசும்போது ரொம்ப திக்காக இருக்குங்க. ஸோ நம்ம திக்காக வந்து சீம்பு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு லிட்டர் சீம்பாலுக்குங்க அரை லிட்டரு வந்து மாட்டுப்பால் கலந்துக்குவாங்க. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரு சீம்பாலுக்கு அறநூறு கிராம் சர்க்கரை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காய் வந்து சர்க்கரையை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டுங்க. வேணும்னா சலிச்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட அப்படியே போட்டுக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் பீசுகிற சீம்பாலுக்குங்க. அடுத்த நாள் நம்ம சீம்பால் வந்து பீசுகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மாட்டுப்பால் கலக்க தேவையில்ல. டைரெக்டாகவே சர்க்கரையும் ஏலக்காய் தூளையும் போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஸோ அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு மேலே இருந்ததுங்க. ஸோ ஒரு லிட்டர் பாலுக்கு அரை லிட்டரு வந்து மாட்டுப்பால் கலந்துட்டுங்க. சர்க்கரை ஏலக்காய் தூள்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா கலக்கிட்டாங்க. எனக்கு வந்து சீம்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது என்னன்னே தெரியல, எவ்வளோ ஸ்வீட்ஸ் வந்தாலுமே அந்த சீம்பாலோட டேஸ்ட்டுக்கு வந்து வேறு எதுவுமே ஈடிணையே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். உடம்புக்குமே அவ்வளோ நல்லதுங்க. பட் நல்லதை விட எனக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு டைமும் ஊருக்கு போகும்போது இதே தான் கேட்பேன், அம்மா மாடு கன்று போட்டிருக்கா, இங்கே யார் வீட்லையாவது கன்று போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பேன். கரெக்டாக இந்த டைம் போகவும் சித்தி வீட்டில் கன்று போடவும் கரெக்டாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரிங்க நல்லா சர்க்கரை போட்டு நல்லா அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு கலக்கிடணுங்க. இந்த சீம்பால் வந்து எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல் நாள் நைட்டு செஞ்சிட்டிங்க அப்படின்னா குக்கரில் விசில்லாம் விட்டுட்டுங்க அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அம்மா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தனித்தனி கப்பை ஒரு மூணு கப்பை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம தனித்தனியாக பால் ஊற்றி வேக வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிட்டு வேணுங்கிற கப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா சீம்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் பீஸ் பீஸாக கட் பண்ணும்போதுங்க கொஞ்சம் தண்ணி விடும். இந்த மாதிரி தனித்தனி கப்பில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நிறைய தண்ணி விடாதுங்க. ஸோ அம்மா என்ன பண்ணாங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு கப்பு, ஒரு கப்பு மட்டும் செம்படம் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு முக்கால்வாசி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டுங்க. கப்பை வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி பிடிச்சிட்டுங்க. அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு சீம்பால் வந்து கப்பில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரெண்டு கப்புமே இந்த ஒரு குக்கரில் கரெக்டாக பிடிச்சிது. குக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை லிட்டரு குக்கருங்க. ஸோ கரெக்டாக இருந்தது. இதை வந்து போட்டு மூடி வச்சுட்டுங்க, வெயிட் போட்டுட்டோம். சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து குக்கரில் வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே தான் வந்து சீம்பாலை வச்சு வேக வைக்கணுங்க. இன்னொன்று வந்து செம்படத்தில் ஊற்றி வச்சிருந்தனால அது இன்னொரு குக்கரில் போட்டு வச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு மேலே விடணுங்க. ஏன்னா நல்லா விட்டதுக்கப்புறம் உடனே ஓப்பனும் பண்ணாதீங்க. நல்லா அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் செட் ஆகிற அளவுக்கு விட்டுருங்க. கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டு சீம்பால் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அந்த சூடெல்லாம் ஆறி கரெக்டாக செட் ஆகிடும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் தாங்க எடுத்தோம். நல்லா செட் ஆகிடுச்சு, நல்லா ஆறியும் போயிடுச்சுங்க. நைட் ஃபுல்லாக வந்து குக்கர்லேயே இருந்தது இல்லைங்களா. ஸோ தனித்தனி கப்பாக போட்டதுனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, வேணுங்கிற கப்பை மட்டும் நம்ம எடுத்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. யூஸ்வலாக வந்து அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, சீம்பு வந்து வேக வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் வெளில வச்சு சாப்பிடலாம். அதுக்கு மேலே வெளில வச்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து அது உடம்புக்கு வந்து ஒத்துக்காமல் போயிடும், ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ரெண்டு கப்பு வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோங்க. ஒரு கப்பு மட்டும் தான் ஓப்பன் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், சீம்பு வந்து எப்படி செட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மேலே ஒரு லேயர் இருக்குது இல்லைங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்காய் தூள் போட்டோம் பாருங்கள், அந்த ஏலக்காய் தூள் தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணி அழகாக நீட்டாக வரும்னு பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பிசுறு மாதிரி அதில் உள்ளே ஒட்டிட்டு தான் இருந்தது. பட் that's ஓகேங்க. சீம்பு வந்து கிடைக்கிறதே பெருசு, அவ்வளோ பர்ஃபெக்ட்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுன்ட்டு வேக வேகமாக சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் ஃபஸ்ட்டு சீம்பால் சித்தி கொடுத்ததுக்கு அதுக்கும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சீம்பாலில் இருக்க டேஸ்ட் வந்து மறுபடியும் அடுத்த நாள் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பேசுகிறாங்க இல்லைங்களா, அதில் வந்து அவ்வளோ டேஸ்ட் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான்னு தான் இருந்தது. ஆனால் தினமுங்க என்ன வேலை செய்கிறனோ இல்லையோ ஃப்ரிட்ஜை திறக்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டே தான் இருப்போம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் சீம்பால் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக சீம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்குமே ரொம்ப நல்லது, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த விளாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.